வணக்கம் உலகத்தமிழ் மக்களே, இன்றைக்கி பேசிக் வெண்ணிலா கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பேசிக் கேக்கை வச்சு rose milk, rasmalai, mango, pineapple போன்ற எல்லா விதமான கேக்குமே இதில் செய்யலாம். ஒரு பவுலில் மூணு முட்டை எடுத்திருக்கேன். அதை எல்லோ கலர் மாறி ஒயிட் கலராக வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பீட் பண்ணி ஒயிட் கலராக மாறிடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கிறேன். திரும்பவும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் பொடிச்ச சர்க்கரையை ஒரு மூணு பாகமாக போட்டு நல்லா ப்ளஃபியாக அடித்து எடுத்துக்கலாம். பேசிக் சாக்லேட் கேக் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா போய் பாருங்கள். நல்லா கலர் மாறி நல்லா ப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் போட்டு திரும்பவும் அடிச்சுக்கலாம். ஒரு ஜல்லடையை வச்சு ஒரு கப் மைதா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா நல்லா ஜெலிச்சுக்கலாம். இப்போ பீட்டரை வச்சு மெதுவாக ஆன் பண்ணாமல் மெதுவாக கலந்து கொடுத்து ஆன் பண்ணி ஸ்லோவில் பீட் பண்ணணும்.
இப்போது பீட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்பேச்சுலா வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு கால் கப் பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேக் பேட்டர் நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்கு பாருங்கள். பட்டர் பேப்பர் போட்டு எண்ணெய் தடவிய டின்னில் நான் பேட்டரை ஊற்றிக்கிறேன். ரிப்பன் பதத்தில் அந்த பேட்டர் விழணும். கேக் பேட்டரை நல்லா டேப் பண்ணிக்கலாம். நூற்றி எண்பது டிகிரியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அவனில் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். இந்த கேக் வேக்கிறதுக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போது கேக் பின்னில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். பேக் ஆகிடுச்சு. நம்ம வெளியில் எடுத்தாச்சு. இப்போது கேக்கை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம கேக் போர்டில் எடுத்துடலாம். டின்லேருந்து வெளியில் எடுத்துடலாம். இப்போ பட்டர் பேப்பரை எடுத்துடலாம். கேக் சூப்பராக வந்திருக்கு. இப்போது நம்ம த்ரீ பார்ட்டாக கட் பண்ணிக்கலாம். மூணு பாகமாக கட் பண்ணியாச்சு. கேக் சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இந்த வெண்ணிலா பேஸ் கேக்கை வச்சு நான் ரசமலா கேக் பண்ண போகிறேன். அந்த வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்களும் இந்த கேக்கை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.